ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். பிக் பாஸ்னுடைய மூணாவது ப்ரொமோவில் கமருதீனுடைய அக்கா வந்திருக்காங்க. கமருதீனுடைய அக்கா அண்ட் மச்சான் அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அக்கா குழந்தை வந்திருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அக்கா வந்து பொடி வச்சே பேசிகிட்டு இருக்காங்க. அக்காடா அக்கா, பார்வதி என்கிட்ட வந்து அக்கான்றா, அந்த அக்காவே Maintain பண்ணு. தம்பி, இது பொண்ணு பார்க்குற ஷோ இல்லைப்பா, கேம் விளையாடுப்பா, என்ன வேலையாக வந்த அந்த வேலையை பண்ணுப்பானாக்கா நீ பொண்ணு பார்த்துட்டு இருக்க அப்படின்ற மாதிரி அக்கா டைரெக்டாக சொல்கிறாங்க. இந்த வேலையெல்லாம் இங்கே வானாப்பா, எனக்கு வந்து பார்வதியை பிடிக்கலன்ட்டு இன்டைரக்டாகவும் சொல்கிறாங்க, டைரக்டாகவும் சொல்கிறாங்க. இதை விட வேறு எப்படி சொல்கிறது, வேணாண்டான்னு சொல்லிட்டாங்க அவங்க. ஆனால் கமருதீன் என்ன பண்ணுவாப்புல, ஒன்றுமே பண்ண போகிறதில்ல. இன்னும் இருக்கிறது 3 வாரம். உண்மையோ பொய்யோ அதை பண்ணிட்டு, உண்மையாக இருந்தாலும் சரி பொய்யா இருந்தாலும் சரி, அடுத்து வெளியே வந்து தான் பார்க்க போகிறாப்புல. வெளியே வந்துன்னா அவர் இருக்கிற ஒர்க்கு, பெண்டிங் ஒர்க்கு பார்க்கறதுக்கே ரொம்ப நாள் ஆகிடும். பார்வதிக்கு ஏகப்பட்ட பெண்டிங் ஒர்க் இருக்கும், அதை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு ஏகப்பட்ட நாள் ஆகும். இதெல்லாம் இந்த ஃபீலிங்ஸு ஷேர்லாம் பண்ணுறதுக்கெல்லாம் இவங்களுக்கு டைமே இருக்காது. முதல்ல சொல்ல போனாக்கா பார்த்துக்குவாங்களா பேசிக்குவாங்களான்னு எனக்கு தெரியல. அவங்க மச்சான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பழகுறாப்புல. வா மச்சான் போ மச்சான், ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருக்குது. அக்கா குழந்தை நல்லா அழகாக பேசுகிறாங்க, அழகாக இருக்கிறாங்க. ஸோ அக்கா சொன்னதை ஞாபகம் வச்சுன்னு விளையாடுவாரா, அக்கா சொல்கிறத வச்சு கேம் விளையாடுவாரா, இல்லை வந்து அக்கா சொல்கிறத வச்சு கேம்லாம் விளையாடினாக்கா அவர் பேர் இப்போ கெட்டு போனதை விட இன்னும் ரொம்ப கெட்டு போயிடும். ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்லேயே 3 வாரம் Maintain பண்ணாலே போதும். இதுக்கு மேலே என்ன இருக்க போகுது, வெளியே போய் என்ன பண்ண போகிறாங்க அவங்க அக்காலாம். இது வந்து பெரிய விஷயமா இங்கே பேசணும்னு அவசியம் இல்லை. இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்தோஷமாக பேசிட்டு போலியா அந்த மாதிரி பேசிட்டு போயிருக்கணும். அவங்க அக்காவும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எண்ணத்தை வந்து இங்கே வெளிப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. நல்லா ஜாலியாக கூட இருந்துட்டு போயிருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு பார்வதியை பிடிக்கல. ஏன்னா பார்வதியை பிடிக்கல, இதுலேருந்து நல்லா தெளிவாக தெரியுது. ரொம்ப பேர் சொல்லிட்டு இருக்கீங்க பார்வதிக்கு வந்து உண்மையான ஃபீலிங்ஸ் இருக்குது, உண்மையான ஃபீலிங்ஸ் இருக்குது. நம்மளும் பார்க்க தானே போகிறோங்க. இந்த நாலு சோத்துக்குள்ள என்னங்க ஃபீலிங்ஸு? வெளியே போனாக்கா அது ஒன்றுமே இருக்காதுங்க, புஷ்ஷுன்னு போயிடுங்க. எவ்வளோ பெரிய ஃபீலிங்ஸ் தான் இந்த வீட்டில் பார்த்துருக்கோம் தெரியுங்களா? பிக் பாஸ் வீட்டில் எவ்வளோ காதல் ஜோடிகள்லாம் பார்த்துருக்கோம், எவ்வளோ ஃபீலிங்ஸ்லாம் பார்த்துருக்கோம். புஷ்ஷுன்னு போன காதல்லாம் இருக்குது. ஸோ இது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இது மாதிரிலாம் வந்து விஜய் டிவி என்ன தான் ட்ரை பண்ணாலும் ஒன்றுமே நடக்கலை. அவர் என்னவோ எதிர்பார்த்துருந்தாரு இன்னைக்கு ஒரு செம்ம கண்டென்ட்டு, செம்ம ப்ரோமோக்கெல்லாம். ஆனால் எதிர்பார்த்த ப்ரமோலாம் எதிர்பார்த்த கண்டென்ட்டும் பிக் பாஸ் கண்டிப்பாக கிடச்சிருக்காது. பார்வதி அவங்க அம்மா வந்தாக்கா ஒரு பெரிய கண்டென்ட் கிடைக்கும், பிக் பாஸ் வீடே ரணகலமாகும் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஒன்றுமே இல்லை, அது ஒரு புஸ்வானமாக போயிருக்கு. இவங்க அக்காவது அமுச்சு பார்ப்போம், அதுவாவது எதனா வெடிக்குதான்னு பார்க்கலாம். இவங்க வந்து பிஜிலி வெடி மாதிரி வெஸ்ட்டு முடிச்சுட்டு வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களால என்ன பண்ண முடியும்? கமருதீன் ஏற்கனவே சொல்லிட்டாப்ல, அவருடைய லைஃப்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணுறதுக்குலாம் அவங்க அக்கா அந்த ஸ்டேஜிலலாம் வச்சிருக்க மாட்டார். இன்னும் ஒரு அக்கா அவங்ககிட்ட ஒரு டிசிஷன் கேட்பார், அவ்வளோதானே தவிர்த்து அவருடைய லைஃப்பை டிசிஷன் பண்ணுறதுலாம் மேக்கிங் பண்ணுறதுலாம் அவர் தான் இருக்கும். ஸோ அக்கா கூட பிறந்த அக்கா அந்த ரெஸ்பெக்ட் தான் இருக்குமே தவிர அக்கா டிசிஷனுக்கெல்லாம் அடிபணிஞ்சு போவாரெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஸோ பார்ப்போம் அடுத்த லைவ்ல என்ன நடக்குது, அடுத்த அப்டேட் என்ன நடக்குது உங்களுக்கு அப்பப்போ கொடுத்துட்டே இருக்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.